விஜய் அவர்களால் கட்டுப்படுத்திருக்க முடியுமா என்றால் முடியும். நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், தவெக ஆரம்பித்து விட்ட பிறகு, விக்கிரவாண்டி மாநாடு முடிந்த பிறகு கொடைக்கானலில் ஜனநாயகன் பட ஷூட்டிங் எப்படி போனார்?
ஆ ஆ வந்து பிரஸ் வந்துட்டு.
அவர் மறுநாள் காலையில் போயிருக்கணும். இத்தனைக்கும் கொடைக்கானல் வந்து மலை ரோடு, சிங்கிள் ரோடு, குண்டூசி வளைவு, வளைவுகள் விளையாடக்கூடிய, அங்கே எப்படி போனார்? ஒரு கார் முன்னாடி இருந்தால் ஒரு நாளுக்கு போயிருக்க முடியாது. அப்போ முதல் நாள் ஷூட்டிங் பிளான் பண்ணி மறுநாளில் போயிருக்கணும். திறந்த வேனில் போனார் ஜம்முன்னு. நீங்கள் மலை ஏறும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஜீப்பில் போனார். எப்படி போனார் எப்படின்னு பிரச்சனை. பின்னாடி நாலு பைக் தான் போச்சு. அப்போ விஜய்க்கு அவ்வளோதான் செல்வாக்கா? உங்களுக்கு புரியுங்களா? ஜனநாயகன் பட ஷூட்டிங் இப்போ தானே வருது, இனிமேல் தானே வரப்போகுது. நான் சொல்கிறது அதுக்கு தான் சொன்னேன், மாநாட்டுக்கு பிறகுன்றேன், கட்சி ஆரம்பித்த பிறகுன்றேன். ஆனால் என்ன, முத நாளே அறிவிச்சிட்டாங்க, நாளை கூட்டம் நடக்க இருக்கிறது, நாளைக்கு ஷூட்டிங் நடக்க இருக்கிறது, தலைவர் வர்றாரு, இதே மதுரை ஏர்போர்ட் வழியாக தான், யாரும் வர வேண்டான்ட்டாங்க, வரல, அவ்வளோதான். அப்போ பன்னெண்டு மணிக்கு வந்தால் போதும், மூணு மணிக்கு வந்தால் போதும்னு ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. நம்ம பார்க்குறோம், உங்களுக்கு பதினோரு மணிக்கு வந்தாங்க, அத்தனை பேர் வந்தாங்க. இதுலேயுமே நான் பார்த்தேன், இந்த ஃபோர் not seven குட்டியானை மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய பெண்கள்லாம் ஏறி ஏறி வந்தாங்க. அப்போ யாரோ ஆர்கனைஸ் பண்ணுறாங்க, பத்து பத்து பேராக கிளம்பி வர்றாங்க, சந்தோஷம். அப்போ நீ எத்தனை மணிக்கு அங்கே இருந்தால் போதும் சொல்லியிருக்கலாம்ல. தலைவர் அங்கே ஏழு மணிக்கு தான் வர போறாரு, அஞ்சு மணிக்கு அங்கே கூட்டம் இருக்கிற மாதிரி பாருங்கப்பா, மூணு மணிக்கு வந்திருப்பான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் சொல்றேன், ஏழு மணிக்கு வர போறாரு, அஞ்சு மணிக்குன்னு சொல்லியிருக்கீங்க, மூணு மணிக்கு வந்துட்டான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாலு மணி நேரத்தில் மூணு மணிக்கு வந்தவங்க ஏழு மணிக்கு கூட்டம் முடிஞ்சிருக்கு, பிரச்சனை இல்லாமல் போயிருக்கும். நீங்கள் காலைல பத்து மணிக்கு வந்து உட்காந்துருக்கு போய் தான் பதினோரு மணிக்கு கூட்டம் போட்டாங்க, அப்புறம் ஒம்பது மணிக்கு வந்து போயிருந்தா ராத்திரி எட்டு மணிக்கு பத்து மணி நேரம் ஆயிருது, படாத பாடுபட்டாங்க. அப்போ இதை ஆர்கனைஸ் பண்ணியிருக்க முடியுமா முடியாதா? விஜய் அவர்களுடைய மனசாட்சிக்கு தெரியும்.